விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டத்திற்கான அறவழி தியாக மரணங்களில் தியாக தீபம் திலீபனுக்கு அடுத்தபடியாக உள்ள அன்னை பூபதியின் தியாக அறவழி போராட்டத்தின் முதல் நாள் நினைவு மீண்டும் ஒரு முறை காலமானியில் இன்று நினைவுபடுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டது. அன்னை பூபதி தனது அறவழியின் முதல் நாளை சில தசாப்தங்களுக்கு முன்னர் இன்று ஆரம்பித்த நிலையில் சமகால தமிழர்களின் அரசியல் முற்றம் உள்ளூராட்சி தேர்தல் அதகலங்களில் இன்றைய நாளில் சுழன்று கொண்டது. இந்த தேர்தலுக்காக கட்டுப்பணத்தை செலுத்தும் காலம் இன்று நண்பகலுடன் நிறைவடைந்து வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் காலமும் நாளை நண்பகலுடன் முடிவுக்கு வரவுள்ள பின்னணியில் இந்த இறுதி காலத்தை மையப்படுத்திய சுறுசுறுப்பில் அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் மும்முரமாக இயங்கிக் கொள்கின்றன. தமிழ் பகுதிகளில் மட்டுமல்ல, சிங்கள பகுதிகளிலும் இந்த உள்ளூராட்சி தேர்தல் களம் பரபரப்பாக சுற்று நிலையில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் இன்று நீதிமன்றத்தில் சரணடைந்தார் என்ற விடயம் புதிய பரபரப்பை ஏற்படுத்திக் கொண்டது. தேசபந்துவின் விடயத்தில் ஒரு இன்சைட் கள்ளன் போலீஸ் ஆட்டம் இடம்பெறுவது குறித்து நேற்று முன்தினம் பதினேழாம் தேதி இந்த பதிவில் கூறப்பட்டது. தேசபந்து தென்னக்கோன் இன்று அல்லது நாளை வெளியில் தலைகாட்டும் அளவுக்கு இந்த கள்ளன் போலீஸ் விளையாட்டு இடம்பெறுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் என்னே ஆச்சரியம், நேற்று முன்தினம் குறிப்பிட்டது போல இன்று காலை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார் தேசபந்து. தேசபந்துவை சிஐடி குழுக்களும் காவல்துறை சிறப்பு குழுக்களும் என ஆறு குழுக்கள் நாடெங்கும் சல்லடை போட்டு மூன்று வார காலமாக தேடுவதாக குறிப்பிடப்பட்ட நிலையில் எந்த நீதிமன்றம் அவருக்கு எதிராக கைது ஆணையை பிறப்பித்ததோ அதே நீதிமன்றத்தில் இன்று காலை சரணடைந்தார் அவர். மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த தேசபந்து மீதான கைது ஆணை உத்தரவை ஸ்ரீலங்காவின் மேன்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த திங்களன்று நிராகரித்துக் கொண்டதால் கடந்த மூன்று வார காலமாக இடம்பெற்ற கள்ளன் போலீஸ் விளையாட்டு ஸ்ரீலங்கா காவல்துறையில் உள்ள சில உயர் முகங்களின் ஒத்துழைப்புடன் சரணடைவாக மாற்றப்பட்டதாக தெரிகிறது.
இனி என்ன, அவர் ஒருவேளை நீதிமன்றத்தின் பிணை விடுதலையை பற்றி வெளியே உலாவிக் கொள்ளவும் முடியும். நேற்று முன்தினம் இந்த பதிவில் தேசபந்து தனது கைகளில் என்ன மாயப்பந்தை வைத்திருக்கின்றாரோ தெரியவில்லை. அவர் தொடர்ந்தும் தனது சட்ட ஆலோசகர்களுடன் பேசிக்கொள்ளும் விடயம் குறித்து எள்ளலாக குறிப்பிடப்பட்ட நிலையில் இவையாவும் மாயப்பந்துகள் அல்ல, இலங்கை தீவில் உள்ள சட்டம் ஒழுங்கின் கூன் தன்மை என இன்று காலை நிரூபிக்கப்பட்டது. உள்ளது உள்ளபடி சொன்னால் தேசபந்து விடயத்தில் ஒருபுறத்தை அவரை மடக்க ஏகேடிஆர் அரசாங்கத்தின் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனிரட்னாவும் ஸ்ரீலங்காவின் குற்றப்புலனாய்வுத்துறையின் முன்னாள் இயக்குனர் ஷானி அபேசேகரவும் தீவிரமாக முயல்வது வெளிப்படையானது. இதனை தேசபந்து தரப்பே வெளிப்படையாகவும் கூறுகிறது. தேசபந்து தென்னக்கோனுக்கு சொந்தமான சொத்துக்களை அடையாளம் கண்டு பட்டியலிடும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை கூறு நிலையில் அவரது இல்லத்திலிருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து வெளிநாட்டு மதுபான போத்தல்களும் இருநூற்றி பதினான்கு வைன் போத்தல்களும் மீட்கப்பட்டதாக ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று நாடாளுமன்றத்தில் செப்பிக்கொண்டது வேறு விடயம். அத்துடன் தேடுதல் நடவடிக்கையின் போது தேசபந்து வீட்டிலிருந்து மீட்கப்பட்ட இரண்டு கைத்தொலைபேசிகளில் இருந்தும் முக்கியமான தகவல்கள் கிட்டக்கூடும் என்றும் அமைச்சர் ஊகம் ஒன்றை வெளியிட்டார். ஆனால் இதே சமகாலத்தில் மறுபுறத்தே ஆறு காவல்துறை குழுக்கள் தேடுவதாக கூறப்படும் தமது முன்னிய மாதிபரை இன்று நீதிமன்ற வாசல் வரை அவரை பாதுகாப்பாக சரணடைய வைத்ததும் அதே காவல்துறையில் உள்ள உயரிய சில காக்கி முகங்கள் என்பதும் யதார்த்தமான இன்னொரு விடயம். இந்த உயரிய காவல்துறை முகங்கள் ராஜபக்ஷ ஆதரவு வலையமைப்பை சேர்ந்த முகங்களாக இருப்பது உபரியான இன்னொரு விடயம். ஆனால் ஏற்கனவே சொன்னது போல ஏகேடிஆரின் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரும் ஷானி அபேசேகரவும் தேசபந்து மீது கடுப்பாக இருப்பதால் இப்போதைக்கு தேசபந்து தான் மறைத்து வைத்திருக்கும் சில பொருட்களை காட்டுவதாக கூறி தப்பித்தவறி காவல்துறையுடன் செல்லக்கூடாது, அதனை தவிர்த்துக் கொள்வதே அவர் செய்யும் புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடும். இல்லையென்றால் அவரே முன்னர் ஒரு காலத்தில் நடத்திய என்கவுண்டர் விளையாட்டை அவருக்கே ஸ்ரீலங்கா காவல்துறை பிரயோகித்துக் கொள்ளும் என்ற எள்ளல்கள் கூட இப்போது உலா வருகின்றன. இதுவாரோ இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரலில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நாசகாரங்கள் இடம்பெற்ற போது நீர்கொழும்பு கட்டுவப்பட்டி தேவாலய குண்டுவெடிப்பை தடுக்க தவறியவர், அதன் பின்னர் காலிமுகத்திடலில் போராடிய அறகலைய போராட்டக்காரர்கள் மீது ராஜபக்ஷ குண்டர்கள் தாக்குதலை நடத்த அனுமதித்தவர், ஜூலை அன்று கோட்டாபாய இலங்கையிலிருந்து தப்பிச் சென்ற போது அவர் இலங்கையில் விட்டு சென்ற பதினேழு மில்லியன் ரூபாவை ஆட்டையை போட முனைந்தவர், தான் துன்புறுத்திய ஆண் சந்தேக நபர் ஒருவரின் அந்தரங்க உறுப்பில் சித்தாலேப மருந்தை தடவி அவரை வலியால் துடிக்க வைத்து வேடிக்கை பார்த்தவர், போதைப்பொருள் மாபியாக்களை காத்துக்கொண்டு அந்த போதைப் பொருளுக்கு அடிமையான விளிம்பு நிலை மனிதர்களை மட்டும் சுற்றி வளைத்துக் கொள்ள யுக்திய என்ற நடவடிக்கையை நடத்தியவர், பல அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்குகளை எதிர்கொண்டவர் என்ற பல பதிவுகளை கொண்ட தேசபந்து இப்போது நீதிமன்றத்தில் சரணடைந்து விட்டார். அவ்வளவுதான்.
அதாவது அவருக்கு இன்னமும் காவல்துறை மேலிடத்தில் இருந்து உதவிகளை வழங்கும் சக்தி வாய்ந்த காக்கி முகங்கள் அவர் கைது செய்யப்படுவதை தவிர்த்து இந்த நகர்வை செய்துள்ள ஆட்டம் எது நடக்க இருந்ததோ அதுவும் நன்றாகவே நடந்தது என்ற பாணியில் முடிவுக்கு வந்துவிட்டது. இன்று தேசபந்துவின் சரணடைவு காட்சி அதற்குரிய ஸ்கிரிப்ட், அதாவது அதற்காக திட்டமிடப்பட்ட திட்டமிடல்களுடன் ஏறக்குறைய நடக்க துள்ளாதே துள்ளாதே ஆட்டுக்குட்டி என் கையில் இருக்குது சூரிக்கத்தி என்ற பாணியில் வடக்கின் கிளாடியேட்டர் சுயேச்சை நாடாளுமன்ற முகமான அர்ச்சுனாவை மையப்படுத்தி sri lanka நாடாளுமன்றம் முதற்கட்ட தடை நகர்வு என்ற சாட்டையை சுழற்றியுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர நாடாளுமன்ற அரங்கில் வெளிப்பட்ட இந்த நகர்வு நிச்சயமாக அர்ச்சுனாவின் உசுப்பேற்றல் உரைகளை போட்டு அதன் காணொளிகளை வெளியிட்டு தம்மை பிரபலப்படுத்தி காசு பார்த்து கொள்ளும் யூடியூபர்ஸ் எனப்படும் சமூக வலைத்தள பதிவாளர்களுக்கு எதிர்வரும் மே மாத காலம் வரை அவர்களின் கொண்டென்ட் தேடுதலில் ஒரு திடீர் வறட்சியை ஏற்படுத்தக்கூடும். ஏனெனில் நாளை முதல் எதிர்வரும் எட்டு நாடாளுமன்ற அமர்வுகளுக்கு அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உரைகளுக்கு ஒளிபரப்பு தடையை sri lanka வின் சபாநாயகர் என்று அறிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குள்ள கருத்துரிமை சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தும் அர்ச்சுனா நாடாளுமன்ற அரங்கில் சர்ச்சைகளுக்குரிய வகையில் கருத்துக்களை வெளியிடுவதால் இப்போதைக்கு தற்காலிகமாக அவரது நாடாளுமன்ற உரைகள் நேரடியான ஒளிபரப்புக்கு செல்வது தடுக்கப்படும் எனவும் சபாநாயகர் கூறுகிறார். அத்துடன் இந்த தடைக்காலத்தில் அர்ச்சுனாவின் நடத்தை பரிசீலனை செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் தான் இந்த தற்காலிக இடைநீக்கத்தை நிரந்தரமாக்கிக் கொள்வதா அல்லது மீளெடுத்துக் கொள்வதா என்பதில் ஒரு முடிவு எடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. இது உண்மையில் அர்ச்சுனாவை பொறுத்தவரை ஒரு செக்மேட் ஆட்டத்தின் நகர்வாகவே தெரிகிறது. ஆக மொத்தம் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் தனது அணியையும் பல இடங்களில் முன்னகர்த்தி வரும் அர்ச்சுனா இனிமேல் இந்த தேர்தல் முடியும் வரை நாடாளுமன்றத்தில் ஆற்றும் உரைகள் வெளியே வரப்போவதில்லை. ஆனால் இதே சமகாலத்தில் நாடாளுமன்றத்தில் கூறுவது போல அவர் வெளியே ஏதாவது கருத்துக்களை சொன்னால் அது சட்ட நடவடிக்கைக்கு ஏதுவாக கூடிய கருத்துக்களாக மாறும் என்பதும் புரிதலுக்கு உரிய இன்னொரு விடயம். அண்மைய நாட்களில் அர்ச்சுனாவின் தனிநபர் மீதான சகட்டுமேனி கருத்தியல் தாக்குதல்கள், முஸ்லிம்களை இலக்கு வைத்து அவர் வெளியிட்ட கருத்துக்கள் கடுமையான அதிர்வுகளையும் சர்ச்சைகளையும் உருவாக்கிய நிலையில் இலங்கை தீவின் தேசிய ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்துக்கும் தீங்கு விளைவிக்கும் வகையில் அர்ச்சுனாவின் அவமதிப்பு கருத்துக்கள் இருப்பதால் இந்த முடிவு எடுக்கப்படுவதாக குறிப்பிடும் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர அரங்கின் சபாநாயகர் அர்ச்சுனா அவ்வப்போது கூறும் அவமதிப்பான, அநாகரிகமான மற்றும் ஆபாசமான கருத்துக்கள் நாடாளுமன்றத்தின் பதிவேடான ஹன்சாட்டில் இருந்து நீக்கப்படும் எனவும் கூறுகிறார். அர்ச்சுனாவின் கருத்துக்களுக்கு எதிராக தமிழர்கள் உட்பட்ட பல தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளிடமிருந்து ஏராளமான முறைப்பாடுகள் தனக்கு வந்ததாகவும் சபாநாயகர் சொல்லியுள்ளார்.
அர்ச்சுனாவின் கருத்துக்களை அவரது ஆதரவு வலையமைப்பு ரசித்து அவற்றை நியாயப்படுத்தி கொண்டாலும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் இந்த விடயத்தில் மறுமுனையில் நிற்கிறார். அதாவது சக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் அர்ச்சுனா மீது தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தன்னிடம் கடுமையான முறைப்பாடுகளை செய்தார்கள் என்ற விடயத்தை சபாநாயகர் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அர்ச்சுனாவிடம் இவ்வாறான அவதூறு கருத்துக்களை தெரிவிப்பதை தவிர்க்குமாறு தான் சபாநாயகர் என்ற வகையில் பல தடவைகள் கோரிக்கொண்டாலும் தனது கோரிக்கைகளை அவர் கடுமையாக புறக்கணித்ததால் தாங்கள் இப்போது அர்ச்சுனா மீது சாட்டியை எடுத்து அதன் முதற்கட்ட சுழற்றலை செய்திருப்பதாக ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற சபாநாயகர் என்று கூறுகிறார். ஆக மொத்தம் அர்ச்சுனா விடயத்தில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர அரங்கின் நகர்வு வந்துவிட்டது. ஆனால் அட்டெண்டன்ஸ் சீக்கிங் எனப்படும் தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக பட்டம் கட்டிய சிட்டுக்குருவி சட்டிவானியெல்லாம் லொட லொட என தட்டுவது போல வார்த்தைகளை விடும் அர்ச்சுனா மீது இப்போது இந்த தடையை நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் விதித்துக் கொண்டாலும் அர்ச்சுனா மீதான நடவடிக்கைக்காக அதே சபாநாயகர் குறிப்பிட்ட ஒரு விடயம்தான் இங்கு பொருத்தமற்றதும் உறுத்தலுக்குரியதுமாகும். ஏனெனில் இலங்கை தீவின் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்துக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் அர்ச்சுனாவின் அவமதிப்பு கருத்துக்கள் இருப்பதாக இப்போது சபாநாயகர் கூறினாலும் ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் இதே போன்று ஒரு கிடுக்குப்பிடியை பல வருடங்களுக்கு முன்னர் இதே அரங்கில் இவ்வாறான சபாநாயகர்கள் செய்திருந்தால் இலங்கை தீவின் திசைவழி ஒருவேளை வேறு வழியில் சென்றிருக்கக்கூடும். எழுபதுகளின் பிற்பகுதியிலிருந்து தனது மரணம் வரை ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்தபடி சிறில் மத்தியூ போன்ற இனவாதிகள் தமிழ் மக்களுக்கு எதிராக வெளியிட்ட மிக மோசமான துவேசமான கொலைவெறி கருத்துக்கள் இலங்கை தீவின் இயங்கியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தன. தமிழ் மக்களுக்கு எதிராக மிக துவேசமாகவும் மோசமாகவும் இனவாதமாகவும் சிறில் மத்தியூ இதே நாடாளுமன்ற அரங்கில் முழங்கிக் கொண்ட போது அந்த கருத்துக்களை ஒரு சிங்கள தேசபக்தரின் உரையாக இதே நாடாளுமன்றத்தில் இருந்த தலையாட்டி பொம்மைகள் நோக்கிக் கொண்டன. உள்ளது உள்ளபடி சொன்னால் சிறில் மெத்தியூ போன்ற இனத்துவேசிகளுக்கு அன்றே தடை விதிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு நடக்கவே இல்லை. மாறாக ஐக்கிய தேசிய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பில் அவர் இருந்தார். அவ்வாறான உயரிய பொறுப்பில் இருந்த இந்த இனத்துவேசி ஜே ஆரின் செல்லப்பிள்ளையாக எழுபத்தி ஏழு நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கி களனி தொகுதியில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு சென்றதும் அவர் தமிழருக்கு எதிரான இனத்துவேசங்களை கக்கிக் கொண்டார். சிறில் மேத்யூ முழங்கிய இனத்துவேச கருத்துக்களை சொல்லில் அடக்க முடியாது. ஆயினும் ஜே ஆர் ஜெயவர்தனாவின் அமைச்சரவையில் அவர் இடம் பிடித்துக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கருப்பு ஜூலை இனச்சங்காரம் இடம்பெற்ற போது சிறில் மேத்யூ நேரடியாக தமிழருக்கு எதிரான வன்முறைகளுக்கு முக்கிய பொறுப்பாளியாக இருந்தார். கருப்பு ஜூலை காலத்தில் கொழும்பின் பல்வேறு இடங்களில் தமிழர்களின் குடியிருப்புகள் தமிழர்களின் குடியிருப்புகளும் வணிக நிறுவனங்களும் தாக்கப்பட்ட போது அவ்வாறாக தாக்குதல் நடத்திய கும்பல்களை வழிநடத்திய அரசியல் சூத்திரதாரிகளில் சிறில் மேத்யூவும் முக்கியமானவர். கொழும்பின் கோட்டை பகுதி மற்றும் புறக்கோட்டை பகுதிகளில் சிறில் மேத்யூவின் ஆதரவாளர் காடையர்கள் நடத்திய தாக்குதல்கள் பெரும் பேரழிவை தமிழர்களுக்கு ஏற்படுத்தி கொண்டன.
ஆனால் அவ்வாறானவர்களின் நாடாளுமன்ற இனத்துவேச கருத்துக்களை எல்லாம் அனுமதித்த அதே நாடாளுமன்றம்தான் இப்போது தமிழர்களில் அர்ச்சுனா என்ற ஒரு தவலுக்கு தடை விதித்திருக்கிறது. அவ்வளவுதான். சிறில் மெத்யூ போன்ற இனத்துவேசிகள் தம்மால் வளர்க்கப்பட்டாலும் தாம் வளர்த்த கடாவே தன் மீது பாய்வது கண்ட ஜே ஆர் ஒரு கட்டத்தில் சிறில் மெத்யூவை ஒரு கட்டத்தில் சிறில் மெத்யூவை அமைச்சர் பதவியிலிருந்து விலக்கினார். ஏன் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்தும் விலக்கினார். ஆனால் ஜே ஆருக்கு பின்னர் வந்த பிரேமதாசாவோ சிறில் மெத்யூவை மீண்டும் அரவணைத்தார், கட்சியில் இணைத்துக் கொண்டார். அவரது மகன் நந்தா மெத்யூ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரானார். பின்னர் பல அமைச்சு பதவிகளையும் அரசாங்கங்களில் வகித்தார். சந்திரிகா மற்றும் மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் அவர் மாகாணங்களின் ஆளுநராகவும் பதவி வகித்தார். ஆனால் ஒருபோதும் அந்த அரசியல்வாதி தமிழர்களுக்கு எதிராக தனது தந்தை கக்கிய இனவாத கருத்துக்களுக்கு மன்னிப்பு கோரவே இல்லை. ஆகையால் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா மீது இன்று எடுக்கப்பட்ட நகர்வுக்கு தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்துக்கு தீங்கு என்ற காரணங்கள் கொழும்பு அதிகார மையத்திலிருந்து கூறப்பட்டாலும் இவ்வாறான தீங்குகளின் விடயத்தில் இப்போது தடை விதிக்கப்படும் தவல்களை விட சிங்கள தேசத்தின் பழைய தாத்தாக்களும் அரசியல் தாதாக்களும் தான் இந்த தீவின் நல்லிணக்கத்துக்கு பெரும் தீங்கை செய்த சூத்திரதாரிகள் என்பதே மீண்டும் அரைந்து சொல்லப்பட வேண்டிய யதார்த்தமாகும். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் காசா பிராந்தியம் மீதான தமது தாக்குதல்கள் எதிர்வரும் நாட்களிலும் தீவிரமாக தொடரும் என இஸ்ரேலிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்பதற்கு இராணுவ நடவடிக்கைகளை மீண்டும் ஆரம்பிப்பதை தவிர தமக்கு வேறு வழியில்லை என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறுகிறார். நேற்று இஸ்ரேல் காசா மீது நடத்திய கோரமான தாக்குதல்களில் நானூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டு நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்த நிலையில் இஸ்ரேல் மீண்டும் போரை ஆரம்பித்துள்ளதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. அத்துடன் இஸ்ரேலின் முதன்மை ஆதரவாளரான அமெரிக்கா இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களை நிறுத்த அதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் ஹமாஸ் நேற்று மாலை அழைப்பு விடுத்தது. ஆனால் மறுபுறத்தே இவ்வாறான தாக்குதல்களை நடத்த பச்சை கொடி காட்டியதே அமெரிக்காதான் என்ற கருத்தும் வலுவாக உள்ளது. நேற்று இஸ்ரேல் ஒருதலை பட்சமாக காசா மீதான போர் நிறுத்தத்தை முறித்து அதன் மீது தாக்குதல்களை தொடுத்தாலும் இந்த தாக்குதல்களுக்கு இதுவரை ஹமாஸ் இராணுவ ரீதியில் எந்த பதிலடியையும் வழங்காமல் அமைதி காக்கின்றது. இது ஹமாஸ் தொடர்ந்தும் போர் நிறுத்த நடைமுறையில் இருப்பதை வெளிப்படுத்துகின்றது. அடுத்து உக்ரேனிய ரஷ்ய போர் நிறுத்தம் குறித்த நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் நேற்று அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசிய ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் உக்ரைனில் உடனடியான முழுமையான போர் நிறுத்தம் ஒன்று உருவாகும் நகர்வை நிராகரித்துள்ளார். எனினும் உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்பு மீதான தாக்குதல்களை நிறுத்துவதற்கு மட்டும் அவர் ஒப்புக்கொண்டார். ஆனால் நேற்று புட்டின் இவ்வாறான நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டாலும் இன்று காலை அதன் யதார்த்தம் வேறு விதமாக இருந்தது. இன்று ரஷ்யாவும் உக்ரைனும் மாறி மாறி உட்கட்டமைப்புகளை சேதப்படுத்தும் வான்வழி தாக்குதல்களை தீவிரமாக நடத்தியிருந்தன.
உக்ரைனில் முப்பது நாள் போர் நிறுத்தத்துக்கான அமெரிக்கா முன்மொழிவை புட்டின் நிராகரித்தமை ட்ரம்புக்கு ஏற்பட்ட ஒரு பின்னடைவாக கருதப்படுகின்றது. உக்ரைனுக்கு வெளிநாட்டு இராணுவ உதவி மற்றும் உளவுத்துறை பகிர்வு ஆகிய நகர்வுகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டால் மட்டுமே முழுமையான போர் நிறுத்தத்துக்கு ரஷ்யா சம்மதிக்கும் என்ற செய்தி புட்டினால் சொல்லப்பட்டுள்ளது. புட்டின் குறிப்பிட்ட இந்த விடயமானது உக்ரைனின் ஐரோப்பிய நட்பு நாடுகளுக்கு ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்து உக்ரைனுக்குரிய உதவிகளை தடுத்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை காவிச் சென்றது. மொத்தம் கிரெம்ளினுடனான அமெரிக்காவின் போர்க்கால ராஜதந்திர தளத்தில் ட்ரம்பை விட புட்டின் வலிமையாக இருப்பதை இந்த நகர்வுகள் எடுத்துக்காட்டியுள்ளன. இறுதியாக பிரித்தானியாவில் நேற்று அறிவிக்கப்பட்ட சமூக நல கொடுப்பனவுகளில் ஏற்படும் பெரிய மாற்றம் அதன் அரசியலில் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. பெனிஃபிட்ஸ் எனப்படும் சமூக நல கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகளை கடுமையாக குறைக்கும் வகையில் புதிய நகர்வுகள் நேற்று அறிவிக்கப்பட்டன. அரசாங்கம் அறிவித்த இந்த நகர்வு நோயாளிகளாக உள்ள மக்களையும் மாற்றுத் திறனாளிகளையும் மோசமாக பாதிக்கும் என்ற கண்டனங்கள் தற்போது வலுத்து வருகின்றன. பிரித்தானிய நலத்துறை அமைச்சர் லிஸ் கெண்டல் தனது பரிந்துரைகளை நேற்று சமர்ப்பித்தார். ஐந்து பில்லியன் பவுண்டுகளை குறைக்கும் வகையில் இந்த அறிக்கையிடலை அவர் நேற்று செய்தார். இனிமேல் யூனிவர்சல் கிரெடிட் எனப்படும் கொடுப்பனவு இருபத்தி இரண்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு இல்லை என்பதும் தெரிகிறது. அறிவிக்கப்பட்ட திட்டங்களின்படி வேலை செய்யும் வயதில் இருந்து ஆனால் வேலைக்கு செல்ல பிரியப்படாமல் சமூக நல கொடுப்பனவர்களில் தங்கியிருக்கும் தரப்பினருக்கு பாதகமாக இருப்பது தெரிகிறது. பிரித்தானியாவில் பணி செய்யும் வயதுடைய பத்து பேரில் ஒருவர் தற்போது நோய் அல்லது இயலாமை சலுகைகளை பெறுவதாக அமைச்சர் கூறுகிறார். கொரோனா தொற்றுக்கு பின்னர் இவ்வாறு சலுகைகளை பெறுவோரின் தொகை இரட்டிப்பாக அதிகரித்ததாகவும் இதற்குரிய செலவீனம் இருபது பில்லியனால் அதிகரித்துள்ளதாகவும் கவலை கொள்ளும் அமைச்சர் இந்த செலவீனத்தை குறைக்கும் வகையில் சமூக நல கொடுப்பனவுகளில், அதாவது பெனிஃபிட் நகர்வுகளில் சில இறுக்கமான நகர்வுகளை எடுக்க வேண்டியது அவசியம் எனவும் கூறுகிறார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.